பத்தே நிமிஷத்தில் நிறைய காய்கறிகள் போட்டு சூப்பரான சாம்பார் சாதம் குக்கரில் எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கப் அரிசி எடுத்துக்கோங்க. அரை கப் துவரம் பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதோடவே அரை வெங்காயம் சேர்த்துக்கோங்க. மூணு பல் பூண்டு, ஒரு தக்காளி சேர்த்து நல்லா லைட்டாக வதக்கிக்கோங்க. இதோடவே உங்களுக்கு என்னென்ன காய்கறி வேணுமோ அந்த காய்கறி எல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயில வதக்குங்க. இதோடவே சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசி அரை கப் பருப்புக்கு மூணு கிளாஸ் தண்ணி நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சாம்பார் இன்னும் தண்ணியாக வேணும்னா நாலு கிளாஸ் கூட ஊற்றிக்கலாம். இதோடவே ஊற வச்ச அரிசி பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சிருங்க. குக்கர் மூடி நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தாளிப்புக்கு ஒரு ஸ்பூன் நெய், அரை ஸ்பூன் கடுகு, சீரகம், வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே அரை வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி தாளிச்சிட்டு சாம்பாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமான சாம்பார் சாதம் ரெடி.